வணக்கம் நண்பர்களே. 108 நாட்கள் 108 பயிற்சி. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது 21ஆம் நாள் பயிற்சியுடையது. அட்டத்திக்கு பந்து, 8 திக்கு பந்தனம் பண்ணிவிட்டு பூஜையில் உட்கார்றது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, விபூதியில் ஒவ்வொரு திசையை பார்த்துக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜையில் உட்காந்தோம்னா எந்த வித இடைஞ்சலும் வராது. இடைஞ்சல்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஏதாவது தேவதைகளோட இது, மோகினி, சனி, இந்த மாதிரியான விஷயங்கள். ஏன்னா இவங்க எல்லாமே வருவாங்க, வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மக்கிட்ட தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஜீவராசிகள், எறும்பு, சில ஜீவராசிகள் வந்து கடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் நடக்காமல் இருக்கிறதுக்கு தான் அட்டத்திக்கு பந்து அப்படின்னு சொல்லி 8 திக்குக்கும் பந்தனம் போட்டுறது. சரி, இப்போ நம்ம மந்திரத்தை பார்த்துருவோம். சிங் கங்காளி ஹஸ்திராய உம் படு சுதிநாயி புனர வ சும ஹஸ்திராய உம் படு. மறுபடியும் சொல்லிடுறோம். சிங் கங் காளி ஹஸ்திராய உம் படு சுதிநாயி புனரவ சுமா ஹஸ்திராய உம் படு. இதான் மந்திரம். டெய்லி ஃபஸ்ட்டு மந்திரத்தை நம்ம சித்தி பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா? சித்தி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 8 முறை 8 திக்குன்னு சொல்லிவிட்டு நம்மளை சுற்றி விபூதி போட்டுட்டு உட்காந்தா ரொம்ப சிறப்பு. எந்த விதமான இது வராது. சரிங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பைரவாஷா.